இன்றைய தியானம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஒன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் கர்த்தர் எப்படியெல்லாம் உயிர்ப்பிப்பார், எதன் மூலமாக உயிர்ப்பிப்பார், கர்த்தருடைய வார்த்தையினுடைய முக்கியத்துவங்களை குறித்து அதிகமாக இந்த சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எழுபத்தி ஓராம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன் கர்த்தாவே. இப்போ ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக உபத்திரவங்களை சந்தித்திருக்கிறோம். உபத்திரவமே எனக்கு இல்லைன்னு சொன்னா நம்ம உண்மையான கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, சீஷர்களாக, அப்போஸ்தலர்களாக, கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிறவர்களாக வாழறோமான்றதுல ஒரு சின்ன டவுட் இருக்கு, ஒரு கேள்விதான் அது. யார் யாரெல்லாம் கர்த்தருடைய பிள்ளை, கிறிஸ்துவின் ஆவியை உடையவள், நான் கிறிஸ்துவின் ஆவியை உடையவன் அப்படின்னு சொல்லி வேதத்தை நேசித்து, வேதத்தை வாசித்து, வேதத்தை தியானித்து, வேதத்தை கை கொண்டு அதை கவனித்து கேட்டு அதன்படி வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றோமோ, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலும் கட்டாயம் உபத்திரவம் சந்தித்தே ஆகணும். ஆனா அந்த உபத்திரவத்துல சோர்ந்து போகாதபடிக்கு இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. பர்சனலா நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. ஏன்னா அதனாலதான் நான் கர்த்தருடைய பிரமாணங்களை கற்று கொள்ளுகிறேன், நான் கற்று கொள்ளுகிறேன். இதே சங்கீதம் அறுபத்தி ஏழாம் வசனத்தில் எழுதுகிறார், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன். அப்போ உபத்திரவம் முக்கியமானது, உபத்திரவம் நமக்கு தேவை. உபத்திரவம் வந்தாதான் நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாக, கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கிறவர்களாக வாழறோமா இல்லையா அப்படின்னு நம்மளே செக் பண்றதுக்கு இந்த உபத்திரவம் தான் நமக்கு வழி வகுக்கும். பிரியமானவர்களே, இந்த அறுபத்தி ஏழாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறார், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன். நான் வழி தப்பி நடந்தேன். எப்ப தெரியுமா? உபத்திரவமே என் வாழ்க்கையில இல்லை அப்படின்னு நான் ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது நான் வழி தப்பி நடந்தேன். இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். அதுதான் உண்மை பிரியமானவர்களே. ரட்சிக்கப்பட்ட சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற தகப்பனே தாயே மகனே மகளே, கர்த்தருடைய ஊழியர்களே ஊழியக்காரிகளே, நீங்களும் நானும் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் நான் கர்த்தருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லணும். சொல்றதுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும். நம்ம உபத்திரவமே நம்ம வாழ்க்கையில சந்திக்கலை, நான் எனக்கு எல்லாமே எல்லா சொஃபஸ்டிகேட்டட் லைஃப்ல நான் வாழறேன், நான் கேட்டதெல்லாம் கர்த்தர் கொடுக்கிறார், நான் நினைச்சதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே இந்த அறுபத்தி ஏழாம் வசனத்தை கொஞ்சம் வாசிச்சு பாருங்க. நம்ம உபத்திரவப்படுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தோம்னா நம்முடைய வழியில சில குளறுபடிகள் இருக்கும், கோணல்கள் இருக்கும். உபத்திரவப்படுவதற்கு முன்பு நான் வழி தப்பி நடந்தேன்னு சங்கீதக்காரன் எழுதினது போல நம்மளும் சொல்ல முடியும். ஆனா இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன்னு சொல்றார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உபத்திரவம் வருவது நல்லது. உபத்திரவப்படுறதுனால தான் நம்ம ஆண்டவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரத்துல அதை குறித்து ரொம்ப தெளிவா எழுதுறாரு. குறிப்பா பத்து பதினொன்று ரெண்டு வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு தகப்பன் தாய் தம் பிள்ளைங்களை எதுக்காக சிட்சிக்கிறாங்கன்றத அப்போஸ்தலனாகிய பவுல் இதுக்கு முந்தின வசனங்கள்ல எழுதிட்டு, ஆனா நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எதுக்காக நம்மளை சிட்சிக்கிறார்னா, அவருடைய பரிசுத்தத்துக்கு நீங்களும் நானும் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். உபத்திரவம், சிட்சை, இது எல்லாமே நம்முடைய பிரயோஜனத்துக்கு தான், பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன்னு சொல்றதுக்காக தான். பதினோராம் வசனத்துல பவுல் எழுதுகிறார், எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதி ஆகிய சமாதான பலனை தரும். இப்ப நமக்கு அது புரியாது, பெரியவங்க சொன்னாலும் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் எனக்கு இந்த உபத்திரவம், ஏன் எனக்கு இந்த பாடு, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு நம்ம முறுமுறுப்போம். ஆனால் பிற்காலத்திலே இந்த சிக்ஷையின் காலத்தை நம்ம நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா அது நமக்கு சந்தோஷமா மாறிடும். நீதியாகிய சமாதான பலனை கொடுத்துரும். கிறிஸ்துவின் பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு தான் என்னை சிட்சிக்கிறார்னு உணர வைக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ஓராம் வசனத்தின்படி, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம். அப்பா, உபத்திரவம் வேண்டான்னு இனி நாங்கள் ஜெபிக்காம, உபத்திரவப்பட்டதுனால நான் கர்த்தருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன்னு நாங்கள் அறிக்கை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். சங்கீதக்காரர் சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் உபத்திரவப்படுறதுக்கு முன்னாடி வழி தப்பி நாங்கள் நடந்திருக்கிறோம்ப்பா. ஆனால் இப்பொழுது உம்முடைய வார்த்தை காத்து நடக்கிறேன்னு சொன்னாரே, அப்படி நடக்க கிருபை தாரும். யார் யாருடைய வாழ்க்கையில நீர் சிட்சையை அனுமதித்திருக்கிறீரோ அந்த சிட்சை இப்பொழுது அவங்களுக்கு சந்தோஷமா இல்லைன்னாலும் பிற்காலத்திலே உம்முடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவர்களாக நீர் மாற்றினீர் என்று சொல்லி அவர்கள் சாட்சி சொல்ல உதவி செய்யும் கர்த்தாவே. அவர்களுக்கு நீதியாகிய சமாதான பலனை அந்த சிட்சை கொடுத்தது என்று சாட்சி சொல்ல உதவி செய்ய போறது கை ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.